நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே துரை வைகோவை நாரடித்த K.N.நேரு அவர்கள். ஒரு பக்கம் வைகோ இருக்காரு, ஒரு பக்கம் முதல்வர் இருக்காரு, வேட்பாளராக துரை வைகோ அவர்கள் இருக்கின்றாரு. அதுலேயும் வாக்காளர்கள் மத்தியில் பேசிட்டு இருக்காரு. அந்த தருணத்தில் K.N.நேரு அவர்கள் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவார். வைகோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையனை K.N.நேரு அவர்களை கலாய்த்து தள்ளுவதை அப்படியே பார்ப்பார். முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அந்த பக்கம் திரும்பாமல் எங்கேயோ பார்த்துட்டு இருப்பார். ஸோ துரை வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் K.N.நேரு அவர்கள் ஓட்டுகின்ற விஷயத்தை புரிந்து கொண்டு எதுவும் K.N.நேரு அவர்களை பற்றி சொல்லவும் முடியல, அவர் என்ன சொல்கிறாருன்ட்டும் துரை வைகோ அவர்களுக்கு புரியவும் இல்லை. ஸோ அந்த மேடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரணகலமாகி போய்விட்டது. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் K.N.நேரு அவர்கள் துரை வைகோ அவர்களை அந்த அளவுக்கு ஓட்டினாரு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இரண்டாவது, நாடாளுமன்ற தேர்தலில் நாம் யார் தேர்ந்தெடுக்கணும், நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. திமுகவும் வந்து வளர்ச்சியை பற்றி பேசும், அதிமுகவும் வளர்ச்சியை பற்றி பேசும், பாஜகவும் வளர்ச்சி பற்றி பேசும், நாம் தமிழர் கட்சியும் வளர்ச்சி பற்றி பேசும், இன உரிமையை பற்றி பேசும். இப்படி 4 பேரும் வந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சி பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் பொதுவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு புரிதல் வேணும். அதற்கான வீடியோவாகத்தான் இந்த வீடியோ இருக்க போகுது. முதல்ல ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கணும்.
லேபிய சமுதாயத்திற்கு தாங்கள் சம்பாதித்ததில் 10ல் ஒரு பங்கு பணத்தை கொடுத்து விட வேண்டும். 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சா 10,000 ரூபாய் கொடுத்துடணும். இப்ப வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க கிறிஸ்தவ சபைகள்ல. ஆனா இங்க இருக்கிற ஐயர் தட்டுல 10 ரூபா போட்டா, ஏன் 10 ரூபா போட்டேன்? ஆனா பாவி, அவங்களுக்கு சம்பளமே கிடையாதுயா. காஞ்சிபுரம் கோயிலில் 100 பிராமணர்கள் ஐயருங்க வேலை செய்யறாங்க. 100 பேருக்கு சம்பளம் இல்லை நண்பர்களே, 100 பேருக்கு சம்பளம் இல்லை. அந்த தட்டுல விழுற காசை வைத்துதான் அவர்கள் தன்னுடைய ஜீவனத்தை ஓட்டிக் கொள்கிறார்கள். சார், இது எங்க இருந்து வந்தது? அவங்க வேற எந்த படிப்பிற்கு போனாலும் அவங்க அமெரிக்காவுக்கு போக முடியுது, எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல கூட அவங்களால போய் உட்கார முடியுது. அதை விட்டு விட்டு இந்த தர்மத்தை காக்க வேண்டும் என்று இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களது பாதங்களை தொட்டு வணங்குவதில் என்ன தவறுன்னு கேட்கிறேன்.
இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சாதியை தூக்கி நிறுத்துவது போல உங்களுக்கு தெரியும். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, என்னுடைய வழிபாட்டு தலங்கள் பராமரிக்கப்படலை, என்னுடைய வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுகிறது, என்னுடைய வழிபாட்டு தலங்களுக்கான உரிமை என்கிட்ட இல்லை, என்னுடைய நம்பிக்கை பல அரசியல் தலைவர்களால் சிதைக்கப்படுகிறது அப்படின்ற கூக்குரலானது யாராலும் எழுப்பப்படலை. ஐயோ, இந்த பெரும்பான்மை சமூகத்தில் சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் தமிழகத்தில் அல்லல் படுகின்றோம், இந்த ஆட்சியாளர்களாலும் இந்த அரசியல்வாதிகளாலும் நாங்கள் அழிக்கப்படுகின்றோம் என்று சொல்லிட்டு எந்த ஒரு சிறுபான்மையரும் தமிழகத்தில் வருத்தப்படலை. வருத்தப்படுகின்ற ஒரே சமூகம் யார்? இந்து சமூகம் மட்டும்தான். ஸோ இந்த இந்து நம்பிக்கையை யார் காப்பாற்றிட்டு இருக்காங்க?
பகுத்தறிவு பேசுகிறாங்களா இல்லை நீங்களா நாமா? அஸ்வத்தாமன் அவர்கள் என்ன சொல்கிறாரு? இந்து தர்மத்தை காக்கின்றவங்க பிராமணர்கள் அப்படிங்கிறார். அவங்க நல்லா படிக்கிறாங்க, வெளிநாடு போனால் கூட அவங்களுக்கு வேலை கிடைக்கும், இருந்தாலும் இந்த தர்மத்தில் இருந்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அப்படி இந்து தர்மத்துக்கு யார் ஆதரவாக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து நாம் தேர்ந்தெடுக்கணுமா இல்லையா? நமக்கு எல்லா கட்சியும் வளர்ச்சியை கொடுத்துரும். ஆனால் எல்லா கட்சியும் இந்து மதத்தை தூக்கி பிடிக்குமா? இல்லை இந்து மதத்துக்கு ஆதரவாக இருக்குமா? நம்ம 75 ஆண்டு காலமாக தமிழகத்தில் அரசியல் காலத்தை பார்த்துட்டோம். அப்படி பார்த்த பிறகு நமக்கு பின்னாடி யாருமே இல்லை, நாங்கள் இருக்கிறோங்க அப்படின்னு ஒருத்தர் வராங்கன்னா அவங்க பின்னாடி நம்ம இருக்கணுமா இல்லையா? இஸ்லாமியருக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ அதிமுக எதிரி கிடையாது, அதே மாதிரி பாஜக எதிரி கிடையாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு கட்சிகளில் எது பெஸ்ட்னு பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. இப்படி ஒரு வீடியோ பார்த்து அடுத்தது இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய டொயோட்டா காரோ என்னவோ குடும்பத்துடன் வந்து இறங்குறார். ஆவேசமாக பேசினால் தமிழ் இனமானது அடிமையாகிவிடும் என்று அவர் நினைக்கிறார். ஏன்னா தமிழனுடைய மனதில் ஆரம்ப காலத்திலிருந்தே அடிமையாகி கிடக்க வேண்டும் எண்ணமானது ஊறி கிடக்கிறது போல இருக்குது. சீமான் எந்த உரிமைக்காவது போராட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா? பேச்சோடு நிறுத்திக்குவார். இல்லை சீமான் கட்சி தொடங்கி எத்தனை பேருக்கு வாரி கொடுத்து பார்த்துருக்கீங்க? சீமானை பொறுத்த வரைக்கும் பேச்சில் இருக்கின்ற வேகம் செயலில் பார்த்துருக்கீங்களா? இல்லை சிறுபான்மையர் பக்கம் நிற்கின்ற சீமான் பெரும்பான்மை இந்துக்கள் பக்கம் நின்று பார்த்துருக்கீங்களா? ஏற்கனவே சீமான் அவர்களை எனக்கு பிடிக்காது என்று சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டேன். அதில் சீமானை பொறுத்த வரைக்கும் இந்து மதம் ஒன்றாக இருக்க அவர் ஆசைப்படல, அதையே உடைச்சி விட வேண்டும் என்று நினைக்கிறார். இப்படி தமிழ் இனமானது ஆவேசமாக பேசினா உண்மை என நம்பி அடிமையாக நம் பின்னாடி கிடக்கும் என்று சீமான் நினைக்கின்றார். அதனால தான் பாருங்க, வேட்பாளர் அறிமுக கூட்டம் சென்னைக்கு அருகாமையில். ஆனால் அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் குடும்பத்தோடு வரார். குடும்பத்தோடு வர்றது கூட பிரச்சனை கிடையாது, ஒரே யூனிஃபார்மில் வருகின்றார். இந்த குடும்பத்தோடு வந்து மேடை மேலே ஏறி கூடியிருக்கின்ற கூட்டத்தை ஏமாற்ற போறாரு. குடும்பம் வளமையாக இருப்பதற்காக யார் யார்கிட்டயோ என்னென்னையோ டீலிங்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ சின்னத்தையும் கைவிட்டு விட்ட பிறகு இந்த காக்கா கூட்டங்களை ஐயோ சின்னத்தை இவன் பிடிங்கிட்டான் அவன் பிடிங்கிட்டான் என்று சொல்லிட்டு ஒரு பம்மாத்து அரசியலை காட்டிக்கிட்டு தமிழ் இனத்தை அடிமையாக்கின்ற எண்ணத்தில் சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அரசியலை முன்னெடுக்கிறாரு. இவரை நீங்கள் ஆதரிக்க வேண்டுமா? சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்திகள் யாருன்னு பார்த்தீங்களா? அதாவது இந்துவாகவும் இருக்க மாட்டான், கிறிஸ்தவனாகவும் இருக்க மாட்டான், இஸ்லாமியனாகவும் இருக்க மாட்டான், எல்லாம் கலப்படமாக இருப்பான். பியூரா இந்தா இருக்கிறவன் இல்லை பியூரா சைவ வைணவனா எவனா இருந்தாலும் சரி, சீமான் பக்கம் போனீங்கன்னா அங்கே மதிப்பு இருக்காது, தூக்கி எறிஞ்சு விடுவாங்க. ஏன்னா சீமான் இவ்வளோ பெரிய கட்சி வச்சு நடத்துவதற்கு எங்கிருந்து பணம் வருதுன்னு கேட்டால் உரிய பதில் சொல்ல மாட்டாங்க. உண்டியில குலுக்குகின்றோம், கிரவுட் ஃபண்டிங் மூலமாக இந்த பணத்தை பெறுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
சரியா? சீமானை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரம் அரசியலே இருக்கிறாரு. அவர் எப்படியா மாட மாளிகை கோட கோபுரங்கள் கட்டுகின்றாரு? அவங்க பிள்ளைங்கள்லாம் எப்படியா பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க? காரு எங்கேயா வாங்கினா அப்படின்னு கேட்டால் தொண்டர்கள் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு பம்மாத்து போடுவார். ஸோ மொத்தத்தில் சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழர்களை ஏமாளிகளாக பார்த்துட்டாரு. இன உரிமையை பேசிட்டாரு, மொழியை பற்றி பேசிட்டாரு. அதாவது இன்னைக்கு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் என்ன செஞ்சது என்பதை பற்றி புதிய வாக்காளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தேடி படிக்க நேரம் கிடையாது. சீமான் சொல்லுவது தான் வரலாறு என்று அவர் நினச்சிக்கிட்டாரு. ஸோ அரசியல் களத்தில் சீமான் சொல்லுகின்ற வரலாறு உண்மையா பொய்யா என்று இங்கிருக்கின்ற ஆர்ப்பரிக்க கூட்டமானது கொஞ்சம் சிந்தித்து பார்த்துருந்துன்னு வச்சுங்களேன், சீமான் வாய்ச்சொல்லி வீரன் எதையும் சாதிக்கல அப்படின்னு நன்றாகவே தெரியும். அதனால நமக்கு செயல்பாடு மட்டும் இல்லாமல் வெறுமனே பேச்சில் தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற தன்னம்பிக்கை பேச்சாளராக மட்டும் இருந்துட்டா போதாது. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் சீமான் போன்ற ஆட்சியாளர்கள் நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரு மக்களை இத்தனை கூறாக பிரிப்பது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ கன்னடன், நீ தெலுங்கன், நீ மலையாளி, நீ இந்தி, நீ வந்து இந்து, இப்படிலாம் பிரிக்கிற ஒரு அரசியல்வாதி பப்ளிக்காக ஆட்சிக்கு வராத முன்னாடியே பிரிக்கின்ற இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் அமைதியாக இருக்கும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, சீமான் வேண்டான்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். திமுக என்ன தப்பு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கணும்னா இதோ இந்த வீடியோவை பார்க்கணும்.
உங்களை நம்பலாமா? வருகின்ற ஜூன் 19ஆம் தேதி தேர்தல், ஜூன் 3ஆம் தேதி முத்தமிழ் கலைஞருடைய 100வது பிறந்த நாள். ஓட்டு எண்ணிக்கை என்னைக்கு? 4ஆம் தேதி. நாம ஒட்டுமொத்த பேரும் முத்தமிழ் டாக்டர் கலைஞருக்கு ஒரு
இந்த வீடியோவில் நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் தேதி என்னைக்குன்னு அவர் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் ரிசல்ட் என்னைக்குன்றதான் சொல்லுவார். கலைஞருக்கு பிறந்தநாள் என்னைக்குன்னு சொல்லுவார். நம்ம கலைஞருடைய பிறந்த நாளுக்கு கலைஞருக்கு என்ன பரிசளிக்க வேண்டும் என்றதையும் சொல்லுவார். 40ஐயும் வெற்றி பெற்று கலைஞருக்கு பரிசளிக்க வேண்டும் பிறந்த நாளில், அதுவும் 100வது பிறந்த நாள் வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் பகுத்தறிவாளர்கள். இந்த பகுத்தறிவாளர்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடியதை மட்டுமே நம்புவாங்க, கற்பனை கதைகளை நம்ப மாட்டாங்க. அதனால தான் தீபாவளிக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. அதுக்கு வேற ஆ ராசா போன்றவங்களை எல்லாம் மேடை மேலே ஏறி விளக்கம் வேற சொல்லுவாங்க. இவ்வளவு அறிவியல் பூர்வமாக பேசுகின்ற இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தேர்தல் தேதி என்ன என்றது கூட தெரியல. வந்திருக்கின்ற பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அவன் குழப்பத்தோடு இருப்பான். ஏன்னா அவனுக்கு 1000 வேலை. ஆனால் உதயநிதி அவர்களுக்கு அரசியல் என்பது ஒரே வேலை தான், வேற எந்த வேலையும் கிடையாது. வாக்காளர்கிட்ட வருகின்ற போது வாக்காளர்களுக்கு தெளிவான தேதியை சொல்லணும். ஜூன் 19 தேர்தல் தேதி, வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் 4. இப்படி நாம் யார், நம்ம என்ன வேலை பார்க்குறோம், எதுவுமே இல்லாமல் சுத்தமாக எழுதி கொடுப்பது அப்படியே படிக்கிறவங்க சுயமாக ஆட்சி நடத்துவாங்களா? சுயமாக சிந்திக்க தெரியாதவர்கள் சுயமான முடிவெடுப்பாங்களா?
அதனால் நம்ம வந்திருக்கிறது வாக்கு சேகரிப்பதற்கு. வாக்கு சேகரிக்கின்ற போது வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக வாக்காளர் மையத்துக்கு போனோம்னா சரியான தேதியை சொல்லணும். அதை கூட தெள்ள தெளிவாக சொல்லாமல் தப்பாக சொல்கிறாங்கன்னா இந்த ஆட்சியாளர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணுமா? அப்போ திமுகவும் வேணாங்கிற அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது திமுக ஏற்கனவே 39 எம்பிக்களை கொடுத்துட்டோம். அவங்க என்ன வேலை பார்த்தாங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. மீண்டும் அவங்கள தேர்ந்தெடுக்க வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. அவங்களுக்கு திறமை இருக்குது இல்லை, டிவி அப்புறம் சமூக வலைத்தளங்கள் இதன் மூலமாக விளம்பரப்படுத்தி திமுகவை நம்மளை ஏற்க வச்சிருவாங்க. ஆனால் அந்த திமுக நம்மளுக்கு வேணுமா வேணாமா என்பதை முடிவு செய்யணுமா இல்லையா? ஏற்கனவே அவங்க செஞ்சது என்ன என்று நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதனால தான் உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு திறனுடன் இருக்கின்றார் என்பதையும் காட்ட வேண்டும், திமுக ஏற்கனவே என்ன செஞ்சது என்பதை பற்றியும் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. அடுத்தது அதிமுக வேட்பாளர் என்ன பேசுகிறாருன்றது ஒரு நிமிஷம் கேட்டுவாங்களேன்.
பாராளுமன்றத்திலே தமிழிலே பேசுபவர்களுக்கு தமிழிலே நான் பதிலடி கொடுப்பேன். ஆங்கிலத்திலே பேசுபவர்களுக்கு I know very well English, ஆங்கிலத்தில் பேசுவேன். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்திலே யார் எந்த மொழியில் பேசினாலும் மேரா கோய் ஹிந்தி அச்சி தரக் மாலும் ஹை, ஹம் பார்லிமெண்ட் மே ஹிந்தி மே பாத் கர் சக்தா ஹமாரா பார்லிமெண்ட் கே லியே என்கின்ற உறுதியினை கொடுத்து நீங்கள் எல்லாம் வருகின்ற.
இவர் பன்மொழி வித்தகராக இருக்கின்றார். அண்ணாமலையை வாங்கையா விவாதத்துக்கு என்று அழைக்கின்றார். சரி, விவாதத்துக்கு அழைப்பது தவறு கிடையாது, பன்மொழி வித்தகராக இருப்பதும் தவறு கிடையாது. ஆனால் அண்ணாமலை மட்டுமே டார்கெட் பண்ண வேண்டியது என்ன? கிட்டத்தட்ட 22 ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆளுகின்றது திமுக. 39 எம்பிக்களை பெற்றிருந்தது கூட்டணியுடன் திமுக. அவங்கள சவாலுக்கு இழுத்து அவங்க என்னையா செஞ்சாங்க அப்படின்னு மக்களிடையே கொண்டு போய் சேர்க்காம அண்ணாமலை அரசியல் களத்துக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆகிறது. அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இல்லை. தமிழகத்தில் பாஜகவுக்கு என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது அண்ணாமலையை டார்கெட் பண்ணுவது எதற்காக? ஸோ அந்த இடத்துல திமுக வேட்பாளர் ஒரு வேட்பாளராகவே இல்லை. அதனால் அதிமுக வேட்பாளருக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் அண்ணாமலை தான். அதனால் அண்ணாமலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்து பேசுகின்றார். ஸோ அதிமுக திமுக இவை இரண்டும் ஏற்கனவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க என்ற கேள்வி இருக்கின்ற பொழுது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெற்றால் என்ன செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. வெற்றி பெறட்டும், என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாமே. அதுக்கு அதிமுக ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய எண்ணமெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் அதிமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும். சரிங்க, இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. கடைசியில் நம்ம வந்து K.N.நேரு அவர்கள் வந்து துரை வைகோ அவர்களை ஓட்டுகின்ற வீடியோவை பார்க்கணும். பார்த்துருங்க.
அது மட்டுமல்ல, அண்ணன் ஆதரவு கேட்டு மாத்திரம் சுருக்கமா முடிச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் அரசியல கத்துக்குட்டி, அரசியலுக்கு வந்து 3 வருஷம் தான் இருந்தது. அதுவும் முதலமைச்சருக்கு முன்னாடி பேசுறது முதல் தடவை. ஏதோ அவருக்கு நம்ம சொல்லி 2 வார்த்தைகள் சொல்லி அவர் நம்மளை பத்தி பாராட்ட மாட்டார் நினைச்சிட்டு நான் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் 2 நிமிஷம் 3 நிமிஷம் முடிச்சிடுறேன். நான் ஒரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு மாபெரும் வெற்றியை பெறும். 40 நமது நன்றி, வணக்கம். ஓட்டு கேட்க மறந்துட்டேன்னு அண்ணன் சொன்னாங்க. இது சொன்னாலே போதுமே, நான் சொன்ன விஷயம் சொன்னாலே போதும், ஜனங்க ஆட்டோமேட்டிக்கா ஓட்டு போட்டுருவாங்க. போறதை நான் சொல்லியிருக்கேன், அதே போதும்.
பார்த்தீங்களா, துரை வைகோ வேட்பாளர் தொண்டர்களையோ அங்கே குழுமி இருக்கின்ற பொதுமக்களையோ பார்த்து இந்த ஒரு முறை என்னை தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு நான் செய்ய போகிறத பாருங்க, இது வரைக்கும் யாரெல்லாம் ஆட்சி கட்டில் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் செய்யாததை நான் செய்வேன், எனக்கு வாக்களிங்க அப்படின்னு கேட்பது தான், வேண்டுகோள் வைப்பது தான் வாக்கு சேகரிக்கின்ற முறை, வேட்பாளர் அறிமுகப்படுத்துகின்ற இடத்துல பேசுகின்ற முறை. ஆனால் அதை விட்டுவிட்டு எனக்கு ஐரோப்பிய வரலாறு தெரியும், எனக்கு நெப்போலியனை தெரியும், எனக்கு கான்ஸ்டன்ட் நோபல் பற்றி தெரியும், கிறிஸ்துவம் பற்றி தெரியும், இஸ்லாம் பற்றி தெரியும் அப்படின்னு மேடையில் போய் உட்காந்து 24 மணி நேரம் பேசிகிட்டு இருந்தா K.N. Nehru அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி சும்மா இருப்பார்? ஏற்கனவே திருச்சி தொகுதியானது தன் மகனுக்கு கிடைக்கல. 38 பேர் தன் மகனுக்காக திமுக இடத்துல மனு செய்த பிறகு கூட சம்பந்தமே இல்லாத பெரம்பலூரில் தூக்கி போட்டாங்க. அந்த K.N. நேருடைய மகனுக்கு எதிராக நிற்கின்றவரும் வந்து பாரிவேந்தர், பெரிய பணக்காரன், நம்முடைய K.N. நேருக்கு இணையானவர். அந்த ஆள் கொட்டி கொடுப்பான் பணத்தை, அவனுக்கு இணையாக நம்ம செலவு செய்ய வேண்டும். ஆனால் திருச்சியில் இருந்தால் காசு கம்மியாயிருக்கும், நம்ம மகனும் வெற்றி பெற்றிருப்பார். நம்ம ஏற்கனவே அங்கே கோட்டையாக இருக்கிறோம் திருச்சியில், அங்கே கொடுக்காம அதை கொண்டு போய் பெரம்பலூரில் கொடுத்ததுனாலே வந்து ஏற்கனவே மதிமுக மீதும் துரை வைகோ அவர்கள் மீதும் வைகோ மீதும் கொலவெறியில் இருக்கார். முதலமைச்சரை உட்கார வச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து வீணான கதைகளை பேசியிருந்தா எப்படி தான் வந்து நம்ம K.N. Nehru அவர்கள் வந்து பொறுத்துக்குவார்? அதனால் என்னையா பேசுகிற நீ, வாக்கு கேளியா, யோ வேண்டுகோள் வையா, ஓட்டு போட சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கலாய்ப்பார். ஆனால் கடைசி வரைக்கும் துரை வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் கத்துக்குட்டி அது இதுன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு கண்டி என்னை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தை சொல்லலை. சரி விடியா முடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி ஆட்களும் இந்த அரசியல் களத்தில் இருக்கிறாங்க. இவங்களையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்களா? இல்லை அஸ்வத்தாமன் போன்றவங்கள தேர்ந்தெடுக்க போகிறீங்களா? இல்லை அதிமுகவை தேர்ந்தெடுக்க போகிறீங்களா? ஒன்று, நம்ம நம்பிக்கைக்காக இருக்கக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்கணும். இல்லையா அமைதியாக ஆட்சி ஆளக்கூடிய அதிமுகவினரையாவது தேர்ந்தெடுக்கணும். உங்கள் முடிவு என்னங்க? நன்றி.